Hi guys, welcome back <laughs> welcome back to our channel.
வலைக்கும் சலாம்.
எல்லோரும் எப்படி ஆ எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
வலைக்கும் சலாம்.
நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கோம். சொல்லுங்கள், நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
நாங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்கள் ஸ்கூல் கிளம்பிட்டோம். இன்றைக்கி லன்ச் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ரைஸ், சரியா?
நாங்க ஸ்கூல் ஐயா,
உருளைக்கிழங்கு சாதம். சமைச்சதெல்லாம் பார்க்க முடியல. சரி, நெக்ஸ்ட் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கண்டினியூஸாக பார்க்கலாம். நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரோம்.
நான் ஸ்கூல்ல ஸ்கூல்ல வந்த உடனே ஒன்னு காட்டுறேன்.
ஸ்கூல்லேருந்து வந்தவுடனே ஏதோ காட்ட போகிறலாம் அஸ்மா. ஓகே, கிளம்பலாமா? கிளம்புறோம், பாய்.
பாய்.
பசங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. பசங்களுக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். கோவக்காய் பாருங்கள், இந்த கோவக்காய்க்கு இன்றைக்கி தாங்க டைம் வந்திருக்கு. வாங்கி வந்து ஒன் வீக் கிட்ட ஆயிடுச்சு. இதெல்லாம் பாருங்கள், பழுத்து போயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய பழுத்துட்ருக்கு. அதெல்லாம் நான் போடலை, எங்கே இனிப்பாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் போடலைங்க. இதுலேயும் கொஞ்சமாக வந்து ரெட் கலரில் தான் இருக்குது, பரவாயில்ல. இன்றைக்காவது சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். சரி, கட் பண்ணிவிட்டு சமைக்கும் போது பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை ரெண்டுமே போட்டுட்டேன். கோவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ கோவக்காய் போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயிலே வதங்கிட்டுங்க. இதில் தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம். தண்ணியெல்லாம் சேர்க்காம அப்படியே வத இதில் வந்து தக்காளி போட வேணாம், வெறும் வெங்காயம் மட்டும் போட்டால் போதும். ஓகே, இப்போ மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து மஞ்சள் தூளும் உப்பு மட்டும் போடுறேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுப்பேன். இப்போ நான் மஞ்சள் தூள் உப்பு மட்டும் போட்டிருக்கேன். இது ஆஃப் பாயில் ஆகிட்ட அப்புறம் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது குக் ஆகிட்டோங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ஆஃப் குக் ஆகிடுச்சிங்க. இப்போ மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். அதாவது கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பியும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தால் கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடும்.
ஓகே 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 இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த கார்ன் வந்து பாருங்க, இது ஸ்வீட் கார்ன் இல்லை, இது வந்து நாட் நாட்டு நாட்டு மக்காச்சோளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நாளாக கிடைக்கவே இல்லைங்க, இப்போதான் கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த கார்ன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஸ்வீட் கார்னை விட இதுதாங்க ரொம்பவே பிடிக்கும். Hi Rayan, hi Asma, வந்துட்டிங்களா?
hi அம்மா, நான் வந்து சாப்பிடலன்னு நினைக்கிறீங்களா?
ஆ
சாப்பிட்டேன்னு நினைக்கிறீங்களா? கிளீனா சாப்பிட்டேன்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்களா? இல்ல வந்து கிளீனா சாப்பிடலன்னு நினைக்கிறீங்களா?
ஓ லஞ்சா? லஞ்சு சாப்பிட்டியா இல்லையா? க்ளீனாக சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு நான் சொல்லணுமா உனக்கு? நீ எப்போவுமே சாப்பிடாம தான் வருவேன், இன்றைக்கும் சாப்பிட்டு வந்திருக்க மாட்டேன். இன்றைக்கும் நீ சாப்பிடல.
சரி, முதல்ல வந்து அக்காது
ஃபர்ஸ்ட் அக்கா அதை செக் பண்ணலாமா? இந்த பேக் எடுத்துடலாமா? அக்கா எல்லாமே சாப்பிட்டுருக்கா. அக்கா வந்து எப்போவுமே குட்டு.
அக்கா வேண்டாம், எப்படி சாப்பிட்டுருக்கா? இருக்கு இருக்கு இருக்கு, கொஞ்சம் இருக்கு,
எப்படி சாப்பிட்டு இருக்கா? என்ன இருக்கு? கருவேப்பில்லை இருக்கு, ஒரு ரெண்டு ப ரெண்டு சாப் சாதம் இருக்கு, அவ்வளோதான்.
கொஞ்சம் சாதம் இருக்கு, கொஞ்சம் ரெண்டு சாதம் இருக்கு.
கொஞ்சம் இல்லை, ரெண்டு சாதம் இருக்கு. ஆமாம்.
அதுக்கும் அடுத்தது அடுத்தது நான்
ஆ ஆ உண்டு. நெக்ஸ்ட்டு. ஏய் ஷாக்கு, சர்ப்ரைஸ்.
கழுவுன மாதிரி இருக்கு, கழுவுன மாதிரி இருக்கு.
அப்படியே நாக்கு வச்சு வழிச்சு எட்டுன்னு வந்திருக்கா ரயான். நாக்கு வச்சு வழிச்சிட்டியாப்பா? கழுவிட்டியா? கழுவி எடுத்துட்டு வந்தியா டிஃபனை? வெரி குட்பா, வெரி குட்பா. இப்போ இதுலயே நாளைக்கு வந்து லஞ்ச் கொடுக்க போறேன் ரயானுக்கு. ரயானுடைய ஃபேஸ் பாருங்க, அப்படியே தெரியுது.
ரயானோட உண்மையான முகம் தான் இதுதான்.
வெரி குட், வெரி குட். எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டான் ரயான் இன்னைக்கு. உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொன்னா காமிச்சிட்டான். Okay, very good. வேற என்னப்பா? ஆமா, எக்ஸாம்ஸ் எப்போலேருந்து ஸ்டார்ட்டு?
நாளையில நாளையில
நாளையிலேருந்தா? அவ்வளோ அழகா படிக்கிறேன் செல்லக்குட்டி ஸ்கூல்ல.
என்ன
நாளையிலேருந்தாப்பா எக்ஸாமு? எப்போனா ஃபிஃப்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபிஃப்டீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு டுவெண்ட்டி த்ரீ த்ரீ வந்து ஃபினிஷ் ஆகுது. அஸ்மாக்கும் ரயானுக்கும் குவார்டர்லி எக்ஸாமினேஷன்.
நெக்ஸ்ட் வீக் வந்து ரொம்ப நேரம் லீவ்.
என்னது புரியல?
நெக்ஸ்ட் வீக் வந்து ரொம்ப நேரம் எப்பவுமே லீவ் லீவ் விடுவாங்களே.
லீவ்லயே இருக்காதுப்பா, எக்ஸாமுக்கு படிக்கணும் நம்ம.
ஆஹா, எக்ஸாம் வரத்துக்கு வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் லீவ் கொடுப்பாங்கல்ல.
எக்ஸாம் முடிச்ச அப்புறம் தான் லீவ். எக்ஸாமுக்கு முன்னாடி எந்த லீவும் இல்லை. டூ டேஸ் மட்டும் சாட்டர்டே சண்டே லீவ் வரும், அவ்வளோதான். அதுவும் ஒரு ஒரு சாட்டர்டே ஸ்கூல் இருக்கும்.
ஆஹா, அதெல்லாம் லீவ். போன சாட்டர்டே ஹாஃப் டேவா லீவா?
போன சாட்டர்டே ஆஃப் டே இருந்துச்சு.
அப்போ
ஆனால் இந்த சாட்டர்டே இல்லை, அது மட்டும் கன்ஃபார்ம் தெரியும். இப்போ வர சாட்டர்டே மட்டும் ஸ்கூல் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், சொல்லுவாங்க, ஃப்ரைடே சொல்லுவாங்க. அப்புறம் நான் இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் வச்சுட்டாங்கன்னா அப்புறம் ரயானோட தொல்லை என்னால் தாங்க முடியாது. ஆனால் நேற்று ரயான் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான், நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கும் ரயான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான். என்ன ரயான்?
காலையில ஏஞ்சி கிளம்பிட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகி ரெடி ஆயிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி கிளம்பி மறுபடியும் வீட்டுக்கு வந்து ஆ யோகா கிளாஸ் போயிட்டு அடுத்தது வீட்டுக்கு வந்து ஹோம்ஒர்க் முடிக்கணும்,
ஆ யோகா பண்ணிட்டு மறுபடியும் தூங்கணும், மறுபடியும் ஸ்கூல் போகணும், மறுபடியும் யோகா பண்ணணும்.
சரி, நான் இப்போ என்ன சொல்ல வந்தேனே எனக்கு நான் நிச்சயமாகவே மறந்துட்டேன் ரயான். அக்கா வந்து ஏதோ சொல்லி என்னை டைவர்ட் பண்ணிட்டா. ரயான் வந்து இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான். Okay, good good bye. இதே மாதிரி டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடணும்.
என்னது தெரியும்.
நீ டூ டேஸாக என்ன சொல்லிட்டு இருந்த? டூ டேஸாக வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொன்னேன் மண்டே. இன்னைக்கு நீ ஆனால் போயிட்டு வந்துட்ட, அதை தான் சொல்கிறேன். ஓகே, நம்ம இப்போ வீடியோ முடிச்சுக்கலாமா?
மூடியோ வீடியோவா மூடியோவா
மூடியே இல்லை வீடியோ.
வீடியோ மூடியோவா?
சரி வாங்க, கிட்ட கிட்ட உட்காருங்க. அப்படியே அக்கா பக்கத்தில் போ, அக்கா பக்கத்தில் போ.
நான் அக்கா என்னை சுத்தி ஒரே நோட்டு புக்கெல்லாம் இருக்கு.
ஆமாம், படிக்கிற புள்ள. ஓகே, ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்களா?
Yes miss.
Yes miss. Yes miss. Rayan ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியாப்பா?
Yes miss.
இது வேணும்னு சொல்கிறான். ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து தெரியாம சொன்னது, அப்படிதானே? சரி, சாப்பிட்டீங்களா?
Yes.
அவனுக்கு அந்த பழக்க தோஷம். ஸ்கூல்ல எஸ் மிஸ் எஸ் மிஸ் சொல்லி சொல்லி இப்போ கூட எஸ் மிஸ்ன்றான், அவ்வளோதான். ஓகே, சாப்பிட்டியாமா அஸ்மா? என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டேன். இட்லி, இட்லி, சட்னி, சட்னி தக்காளி சட்னி.
இட்லி, அப்புறம் என்ன சட்னி சாப்பிட்டீங்க? ம்,
நான் வந்து வெங்காய சட்னி, வேர்க்கடலை சட்னி.
நீ வந்து வேர்க்கடலை சட்னி, வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி. ஓகே, நாங்கள் சாப்பிட்டு கூட முடிச்சிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்.
எப்பவுமே எப்பவுமே வந்து எப்பவுமே வீடியோ போடுது போடுவாங்களேன்னு பா வீடியோ போடுவாங்களே, இப்போல்லாம் வீடியோ போடலையேன்னு தானே பாக்குறீங்க.
ம் ம் ஆ
அம்மா தான் வந்து ராத்திரி ஆயிடுச்சு சாயந்தரம் ஆயிடுச்சுன்ட்டு அதனால வீடியோவே பண்ண மாட்டாங்க.
ம் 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 அது ஷார்ட்ஸ் சொல்கிறாங்க அவன், வேற ஒன்றும் இல்லை. ஷார்ட்ஸ்க்கு வந்து கண்டென்ட் நான் யோசிச்சு தான் செய்யணும். அது யோசிக்க வந்து எனக்கு டைம் இல்லை. அதனால வந்து டைம்
என்ன யோசி யோசின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஸ்கூலுக்கு வர்றதுக்குள்ள ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு, ஸ்கூலுக்கு வந்து யோகா கிளாஸ் போயிட்டு ஹோம்ஒர்க் எழுதிட்டு
அது ஹோம்ஒர்க் எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயே டைம் ஆயிடுது.
யோகா கிளாஸ் யோகா கிளாஸ்
அதனால தான் எங்களுக்கு வீடியோ ப ஷார்ட்ஸ் பண்ண டைம் இல்லை.
நானும் ஐடியா சொல்லான்னு இருந்த போது ராத்திரி தெரியுது, இல்லைன்னா ஈவினிங் ஈவினிங் ஆயிடுது.
ம் நைட் ஆயிடுது, நைட் ஆயிடுது, இருட்டாயிடுது.
அக்கா, ம் ஸ்கூல்ல பண்ணிட்டு இன்னொரு விஷயம் இருக்கு. அது வந்து சிலம்பம் யோகாலாம் பண்ணிட்டு போவாங்கல்ல, அப்புறம்
ஆமாம்
ஆ, அதுலயும் கொஞ்சம் டைம் ஆயிடுது.
தானே வீட்டுக்கு போவாங்க.
ஆமாம், டைம் ஆயிடுது. அதனால தான் ஷார்ட்ஸ் போட முடியல. சரி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம் போடுறதுக்கு இனிமேல். ஓகே,
ஸ்கூல்ல இருந்து வர்றோம்ல, அப்பெல்லாம் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆயிடுதுல்ல, சாயந்தரம் ஆகுது இல்ல.
கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஆமாம், நைட் ஆகிடுது.
கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் சூரியன் மறையிற மாதிரி இருக்கு.
சரி, அவங்க புரிஞ்சுன்னு இருப்பாங்க, நம்மளுக்கு வந்து சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலில் மறக்காமல்
நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye
Thank you, bye
like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you,
bye.
bye bye.
bye.